அனைத்து சாமிமார்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் வீரத்தமிழன் பேசுகிறேன். இன்னைக்கு என்ன காணொலின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நமது வீரத்தமிழன் யூடியூப் சேனலில் 50,000 சப்ஸ்கிரைபர்கள் வந்திருக்காங்க. யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் சப்ஸ்கிரைபர்கள், என்னையை பொறுத்த வரைக்கும் உறவுகள், நட்பு உறவுகள். ஸோ இதை முன்னிட்டு நம்ம இன்னைக்கு பல பேருக்கு ஒரு மாபெரும் அன்னதானம் பண்ணலாம்னு சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம வீரத்தமிழ் ஆஃபீஸில் வந்து நம்ம ஸ்டூடியோவில் வந்து விடி ஃபிலிம் ஃபேக்ட்ரி ஸ்டூடியோவில் இப்போ சமைக்க போகிறோம். சரிங்களா? சமைச்சு நம்ம கோயிலில் போய், மாரியம்மன் கோயிலில் போய் நம்ம அன்னதானம் பண்ண போகிறோம். ஸோ தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு 50,000 சப்ஸ்கிரைபர் நம்ம உறவுகள் வந்திருக்காங்க. 50,030 பேர் வந்துட்டாங்க. ஒரு நாள் இப்போ 30 பேர் ஏறிட்டாங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல் உள்ளவங்களுக்கும் நட்பு உறவுகளுக்கும் மனமார்ந்த நன்றிகளை சொல்லிக்கிட்டு இப்போ உங்கள் மூலியமா ஒரு அன்னதானம் வந்து இப்போ நம்ம வழங்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. சமைக்க போகலாமா? சமைக்கல. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்?
சமைக்க போறோம்.
சமைப்போமா? ஹரிஹரா ரெடியா? ரெடியா?
Ready ready.
Okay. இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டூடியோ. சமையல் கொண்டாட ஜாமான்லாம் வாங்கி போட்டாச்சு. இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சு சமைக்க வேண்டியதுதான். ஓகே, என்ன உட்காந்துட்டீங்க? வாங்க சீக்கிரம், காலத்தில் சமைப்போம். வெங்காயம் நீங்கள் வெங்காயத்தை எடுத்து வெட்ட போயிருங்க. நான் தக்காளி பார்த்தீங்கன்னா மிக்சியில் கூட அரைக்கிற தக்காளி. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி சாதம் செய்ய போகிறோம். சரிங்களா? சாப்பிட்டீங்களா? தக்காளி சாதம், வெங்காயம் ரைத்தா ரெண்டுமே பண்ணுறோம். ஹரியா ஹரியா குட்டி என்ன பண்றீங்க சாமி? ஹரியா சொல்ல, ஹரியா சொல்ல என்ன பண்றான் சாமி? என்ன பண்ற? என்னப்பா சுத்துறீங்களா? விளையாடுறீங்களா? சரி ரைட். சாமி ஹரியா சொல்ல என்ன என்னையா என்ன சாமி? நல்லா கழுவணுமா? நல்லா கழுவணுமா? சரி, இந்த நல்லா கழுவணுமா? நல்லா கழுவியாச்சு, போதுமா? ஓகே. சரி. என்ன ஹரியா சொன்னா என்ன வேணும் உங்களுக்கு? அங்க பாரு மாமா என்ன பண்றாரு பாரு, மாமா சாமி பழத்தை ஊசி தானே தின்னு இருக்காரு பாரு. சரி பிச்சுதா பிச்சுதா என்ன ஹரியா வெங்காயம் விட்டுறியா? வெங்காயம் விட்டியா? என்ன சாமி?
தண்ணி வந்துருச்சா? தண்ணி வந்துருச்சா? போய் எடுத்துட்டு வாங்க.
சமைக்கிற பொருளுக்கு என்னென்ன தேவையோ அதை சொல்ல போறோம்.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க சாமி.
இது வந்து தக்காளி, இது வந்து வெங்காயம், மிளகாய், கரம் மிளகாய், பட்டை கிராம்பு,
தக்காளி வெட்டி வச்சாச்சு, வெங்காயம் வெட்டி வச்சாச்சு. ஆ அது வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மிளகு, என்ன சாமி, அன்னாச்சி பூ. ஓகே.
இது மிளகாத்தூள்,
அப்புறம் இது வந்து கரம் மசாலா, அது வந்து மிளகாத்தூள்.
இது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா, தயிர்.
இது கருவேப்பிலை, புதினா. அப்புறம் இது வந்து தயிர். எதுக்கு? தயிர் பச்சடிக்கு. ஓகேவா? ஹரிஹர சாமி, ஹரிஹர சுதன், சமைக்கலாமா? ஆ ஓகே வாங்க. அரிசி வந்து இப்போ நல்லா வந்து ஊற போட்டாச்சு. 7 கிலோ அரிசி போட்டுருக்கு சாமிகளா. இதை ஃபுல்லாக நல்லா கழுவி அலசிட்டு இப்போ அடுப்பு பற்ற வைக்கலாமா?
பத்த வைக்கலாம்.
பற்ற வச்சிருமா? சாமி கும்பிடுமா?
பத்த சரமையப்பா
சாமியே சரணமையப்பா. சாப்பாடு நல்லா வரணும் சாமியே.
பிரியாணி மாதிரியே வரும்.
பிரியாணி மாதிரி வருமா?
ஆத்து செய்யலாம், நல்லா இருக்கும்.
ஆ ஓகே.
தக்காளி சோறு
அப்புறம்
நல்லா சுவையா இருக்கும், டேஸ்டா.
டேஸ்டா இருக்கணும், எல்லாரும் விரும்பி சாப்பிடணும்.
ஃபர்ஸ்ட் சாமி கும்பிட்டுட்டு தான் எல்லாருக்கும் கொடுக்கணும்.
ஓகே சாமிகளா, இப்போ அடுப்பை பற்ற வச்சு நம்ம வச்சிருவோம். ஓகே ஓகே.
ஓகே, பண்ணிடுமா?
இப்போ அடுப்பை சட்டி ஏற்றியாச்சு. வந்து அப்படியே போகணும். பாதி தக்காளி மிக்சியில் அரைச்சி தான் போகணும். ஸோ மிக்சியில் வந்து பாதி தக்காளி நம்ம அரைச்சி எடுத்துக்குவோம் சாமிகளா.
என்ன பண்ணணும்?
இப்போ அரைச்சதை என்ன பண்ணுறோம்?
ஊட்டணும்.
சட்டியில் ஊற்றிக்கிறோம். இப்போ இன்னும் அடுத்து ஒரு நடை சரியா அள்ளி போட்டு ஊற்றிக்குவோம், அரைச்சிக்குவோம்.
ஆமா, இந்த ரட்டி நான் தான்
தக்காளி சாதத்துக்கு பாதி என்ன பண்ணணும்? அரைக்கணும், பாதியை அப்படியே போட்டுடணும்.
போட்டணும்.
ஓகே ஓகே வாங்க அடுத்து அரைப்போம்.
சரி, நான் தான்
யாரு போய் போடுங்க. பார்த்தீங்கன்னா பட்டை, கிராம்பு, அன்னாச்சி பூவு சில எல்லாம் சேர்த்து மிக்சிங் வந்து அன்னாச்சி பூ எல்லாமே சேர்த்து போடுறோம். டக்குனு வா சாமி, கேமரா எடுக்க தெரியலையே, டக்குனு வந்துடணும். ஃபர்ஸ்ட் போட்டு நல்லா எல்லாத்தையும் வதக்கணும் சாமிகளா. இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா, பச்சை மிளகா இப்போ போட்டுக்குவோம்.
பச்சை மிளகா போடணும்.
ஐயா நூறு நம்ம வந்து வெங்காயத்தை போட்டுக்குவோம்.
வெங்காயம் போட்டாச்சா?
ஆமா, போட்டாச்சு.
நல்லா என்ன பண்ணணும்? கிண்டணும்.
நல்லா கிண்டி கிண்டி விடணும்.
ஆமா, நல்லா போய் வதங்கணும். அடுப்பு கொஞ்சம் ஸ்பீடா வச்சுக்குவோம்.
அப்புறம் இன்னும் ஸ்பீடா.
ஆமா சாமிகளா, இப்ப என்ன பண்றேன், இதுல உப்பு அள்ளி போடணும். உப்பு எடுங்க. உப்பு தேவைக்கு ஏற்ற அளவு உப்பு போடணும் சாமிகளா. உப்பு வந்து தேவைக்கு ஏற்ற அளவு போடணும்.
ஒரு ஸ்பூன் உப்பு போடணும்.
ஒரு ஸ்பூன்
2 ஸ்பூன்.
7 கிலோ அரிசிக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்கோம் சாமிகளா. அப்புறம் அரிசி போடும்போது நம்ம போட்டுக்கலாம்.
அப்புறம் உப்பு திங்க போறோம்.
ஐயா உப்பு சாப்பிடக்கூடாதுமா சாமி. அரிசி சுதான் உப்பு சாப்பிடக்கூடாது.
தக்காளி போடணும்.
இப்ப அடுத்து என்ன பண்ணணும்? அரிசி சுதான் என்ன பண்ணணும்? தக்காளி போடணும். அரிசி எப்படிங்க? ரெண்டு பேர் பிடிங்க. பிடிங்க அவங்க. போட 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 அப்படி போட்டுங்க. அரிசி சுதான் போடு. அவ்வளோ. இதை எடுத்து வச்சிருவோம்.
அடுத்து என்ன பண்ணணும்னா கருவேப்பிலை போடணும்.
நான் யாரோ ஃபோன் அடிக்கிறாங்க.
பெஸ்ட் போட போறோம். போடுங்க ஹரிகரா. ஹரிசுதன் போடுங்க. ஏய் ஓகே, நான் நவுருங்க நவுருங்க. வேஸ்ட் ஏற்றி கட்டுங்க நல்லா. ஹரிசுதன் வேஸ்ட் ஏற்றி கட்டுங்க. மசாலா போடாம நல்லா வாசம் வருது சாமிகளா. இப்போ பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள், கரம் மசாலா.
மிளகாய்த்தூள், கரம் மசாலா.
கொட்டுங்க. அவ்வளோ. நவு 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 நவு. அடுத்து கிண்டு. சாமி தக்காளி எடு, அரைச்சதை ஊற்றுங்க. வாங்க ஊற்றுங்க. தக்காளி அரைச்சதை ஃபுல்லாக ஊற்றுங்க, ஊற்றுங்க. அரிகிறா நீங்கள் சாமி, அரிகிற சொல்லுங்க நீங்கள் அடுத்து. சரியா? ஆ ஆ கருவேப்பிலை மல்லி போடணும். போடுங்க. அரிகிற அரிகிற போடுங்க. போடுங்க. Very good. Okay. ஏஹே. இப்போ தக்காளி சாதத்துக்கு தேவையான அனைத்து மூலப்பொருளையும் போட்டாச்சு சாமிகளா. இப்போ என்ன பண்ணோம், அடுத்து நம்ம அரிசியை வந்து ஃபுல்லாக அலசிட்டு நல்லா இப்போ தண்ணியை ஊற்றிட்டு அரிசியை வந்து போட்டு நம்ம தம் போட்டோம்னா வேலை முடிஞ்சு தக்காளி சாதம் ரெடி ஆயிரும். சரிங்களா? நீங்களும் நான் செஞ்ச மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ செஞ்சுட்டு எப்படி டேஸ்ட்டுக்கு நான் சொல்கிறேன். சரிங்களா?
இப்போ பார்த்தீங்கன்னா லெமன் ஒன்று புழிஞ்சு விட்டுக்குவோம். என்ன அறிகிறான்? இப்போ தண்ணி ஊற்றுற டைம் வந்துருச்சு சமையலா, சரிங்களா? இப்போ தண்ணியை ஃபுல்லாக நம்ம போட்டது 7 கிலோ அரிசி, சரிங்களா? அப்போது வந்து இப்போ ஒரு கிலோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 லிட்டர் தண்ணி ஊற்றணும். நம்ம வந்து 7 கிலோ போட்டுக்கலாம், 14 தக்காளி தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால 14க்கு நம்ம 12 லிட்டர் தண்ணி ஊற்றினா கரெக்டாக இருக்கும், சரிங்களா? இப்போ 12 லிட்டர் நம்ம தண்ணி ஊற்றிக்குவோம். தண்ணி எடுத்துருவாங்க. 18 லிட்டர் மினரல் வாட்டரு நம்ம ஊற்றுறது 12 லிட்டர் தான். அதை லெவல் பண்ணி ஊற்றுவோம். கரெக்டாக இன்னும் கொஞ்சம் ஊற்றணும். கரெக்டாக 17 லிட்டருக்கு 12. ஓகே, இப்போ கரெக்டாக ஒரு 12 லிட்டர் ஊற்றிப்போம் சாமிங்களா. இது கரெக்டாக இருக்கும் நினைக்கிறேன் லெவலு. ஓகே, இப்போ நம்ம கிண்டிக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நம்ம எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ மூடியை போட்டு கரெக்டாக இப்போ வந்து நம்ம கரெக்டாக ஒரு கால் மணி நேரம் ஆகட்டும், நல்லா கொதி வரட்டும். இப்போ நம்ம அரிசியை அலசப்போம். வாங்க, அரிசி அலசப்போம். பார்த்தா புகை வந்துருச்சு. அதே மாதிரி ஒலை கொதிச்சுக்க நினைக்கிறேன், பார்ப்போங்க. ஆஹா, நல்லா அற்புதமா ஒலை கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரிசி போடுற நேரம் வந்துருச்சு. அரிசி போடுவோமா? ஓகே, அரிசி போடுவோம். ஆஹா, ஐ நவுரு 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 ஐயா தெரியும். ஓகே, அரிசி போட்டாச்சு. ஒரு பருக்கை கூட வீணாக்கக்கூடாது. ஒவ்வொரு விவசாயியும் கஷ்டப்பட்டு உருவாக்குற அரிசியை வந்து ஒரு பருக்கை கூட வீணாக்கக்கூடாது. நல்லா வலிச்சு நம்ம போட்டுருவோம். கிண்டிட்டு ஒரு கிண்டி கிண்டிட்டு மூடி வச்சுக்குவோம். அரிசியை போட்டு குத்தக்கூடாது, மேம்போக்கா எடுக்கணும். ஏன்னா அப்பதான் அரிசி உடையாது, குழையாது.
இப்போ வந்து எடுத்து பார்ப்போம் மூடிய எப்படி வந்திருக்குன்னு. எப்பா கரெக்டாக தண்ணி பக்குவம் பாருங்க, கரெக்டாக வந்துச்சு பாருங்க, சூப்பராக வந்துருச்சு சாமிங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா தம் போட்டிருக்கு சரிங்களா. அரிசி வந்து நல்லா முக்கால் வேக்காடு எடுத்து வெந்துருச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம தண்ணி மேலே வச்சு வெயிட்டுக்காக வச்சுருக்கோம். ஏன்னா சுற்றி ஏர் போகக்கூடாது இல்லையா, எண்ணெய் வாளியும் தண்ணியும் வச்சுருக்கோம். ஃபுல்லாக கரெக்டாக கீழே வந்து பார்த்தீங்கன்னா சிம்மில் லைட்டாக சிம்மில் வச்சுருக்கோம் நெருப்பு சரிங்களா. ஏன்னா அதிகபட்சம் ஒரு கால் மணி நேரத்தில் தக்காளி சாதம் ரெடி ஆயிரும். சரிங்களா? இப்போ கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ தம் போட்டு தான் நம்ம எடுப்போம் சரிங்களா. ஃபஸ்ட்டு தண்ணி தண்ணி தம்மான சூடில் இருக்க தண்ணி எடுத்துருவோம், வாளி எடுத்துருவோம். பாரதம் சாமி, வாசம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
வாசம் வருதா? வாங்க சாமி கிட்ட வாங்க.
சூப்பரான வாசமா இருக்கு. ஓ,
ஆஹா, அற்புதமாக வெந்திருக்கு சாமிகளா. பருக்க பருத்தி ஆயிடுச்சு.
வெள்ளை சோறு மாதிரி இருக்கு. வெள்ளை சோறு மாதிரியே இருக்கு.
வெள்ளை சோறுமா இருக்கா? இப்போ உடைச்சாதான் கலர் வரும். கேசரி பொடியா?
பேசி போகணும்.
பொடியே போகக்கூடாது சாமி. நம்ம வந்து அது வந்து கெமிக்கல் சாமி.
கருப்பு சாமி.
நம்ம வந்து ஹோட்டலில் தான் இந்த கேசரி பொடி போட்டு அளவு வைப்பாங்க.
ம் ம் ம்
அது மாதிரி பண்ணவே கூடாது. அது வந்து உடம்புக்கு வந்து அவ்வளோ பாய்சன் கேசரி பொடி போடுறது சரிங்களா. Slow poison.
ம் ம்
இந்த ரோஸ் மில்க் இதெல்லாம் சாப்பிட்றோம்ல, எல்லாமே கெமிக்கல். நான் கெமிக்கல் எப்படி பார்த்தேன், அவ்வளவும் பாய்சன்.
ம்.
அதெல்லாம் அவ்வளோ மக்களுக்கு ஆபத்து. நம்ம அந்த பாவத்தை பண்ணிட்டு நம்ம அளவு கொடுக்கல, வயிற்றுக்கு வயிறாக சாப்பாடு கொடுக்குறோம். சாமி எங்கேயும் கிட்ட வந்து பாருங்க, அழகழகா அழகழகா. இதுதான் இயற்கையான கலர் சாமி. இதில் போய் நம்ம கேசரி பவுடர் போட்டு
கலரே மாட்டு.
வெந்துச்சா பாப்பமா? ஆஹா, நல்ல ஒரு வாசமா இருக்கு. வெஞ்சா பாருங்க.
போதும் போதும்.
ஆஹா, சூப்பரா வந்துச்சு சாமிகளா. சாமிகளா இப்போ ஃபுல்லா நல்லா சூப்பரா வந்துருச்சு சரிங்களா. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, சாமியை படைச்சிட்டு அப்படியே வந்து பாத்தீங்கன்னா நம்ம அன்னதானம் பண்ண போறோம். சரி, அன்னதானம் பண்ண போலாமா? போலாம் போலாம். வாங்க போலாம். ஹரிஹர சுதன், அன்னதானம் பண்ண போலாமா? ஓகே, வாங்க போலாம். வாங்க வாங்க. பாத்திரத்தை தூக்குங்க, சட்டியை தூக்குங்க, தண்ணி கேன் தூக்குங்க.
சரணமையப்பா,
ஓம் ஹரிஹர சுதனே, ஓம் அன்னதான பிரபுவே, ஓம் ஆரியங்காவு ஐயனே, ஓம் குலத்துப்புனை பாலகனே, ஓம் பந்தள ராஜாவே, ஓம் எருமலி தர்ம சாஸ்தாவே, ஓம் சுவாமியே,
சரணமையப்பா, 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 சரணமையப்பா,
ஓம் சுவாமியே, கர்மனை தீர்ப்பவனே, கருப்பண சுவாமியே, ஓம் கருப்ப சுவாமியே, ஓம் சுவாமியே,
சரணமையப்பா, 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 சரணமையப்பா.
சாமியே சரணம் ஐயப்பா. அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் கனவிலும் நினைவிலும் நாங்கள் செய்த சகல குற்றங்களையும் பாவங்களையும் மன்னித்து பொறுத்து காத்து ரட்சித்து காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் அடிக்கால் ஓம் ஸ்ரீ ஹரிஹர சுதன் ஆனந்த சித்தன் 18ஆம் படி மேல் வாழும் பொன்னையனை சுவாமியே.
தெரிஞ்சு தெரியும் கடமையில் நிலவில் சரணமையப்பா.
ஹரிஹர சுதன் வாங்க சாமி. ஹரிஹர சாமி கும்பிடுங்க. வாங்க, இந்த சாமி கும்பிடுங்க. இந்த சாமி கும்பிடுங்க, இந்த துணி பிடிச்சிங்க. சரி, அன்னதானம் பண்ண போமா? வாங்க.
வேலுண்டு வினை இல்ல, மயிலுண்டு பயம் இல்ல, திருமுறை தமிழ் குமரா. ஊருண்டு உற உண்டு உனைக்கான மனம் உண்டு வருகிற பாலமுருகா. ஆறு படையிலுமே முருகா ஆளும் படை தலைவா. ஆறு முகம் காட்டி அருளும் எங்கள் மால் மருகா. சூரனத்தான் வென்றெடுத்த எங்களோட கந்தையா, தகப்பனுக்கே பாட சொன்ன எங்களோட சுப்பையா, குன்றுதோறும் குடியிருக்கும் எங்களோட வேலையா, குற்றம் குறை தீர்த்து வைக்கும் எங்களோட குமரையா. வேலுண்டு வினை இல்ல, மயிலுண்டு பயம் இல்ல, திருமுறை தமிழ் குமரா. ஊருண்டு ஊற உண்டு உனைக்கான மனம் உண்டு வருகிறோம் பாலமுருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஏ பஞ்சாமிர்த பிரியனுக்கு பால் குடமும் நாம எடுப்போம், காவடிய தூக்கிக்கிட்டு கால்நடைய நாம நடப்போம். பக்தி பயத்துடன் அவன் புகழ் பாடி பழனி மலைக்குத்தான் போகிற ஓடி, பாலமுருகனை பார்க்கணும் தேடி பார்த்தால் கிடைச்சிரும் புண்ணிய கோடி. அரோகரா அரோகரா என்று சொல்லுவோம், ஆடி பாடி சன்னதியில் நாம கூடுவோம். ஏ அரோகரா அரோகரா என்று சொல்லுவோம், ஆடி பாடி சன்னதியில் நாம கூடுவோம். ஏ அழகு போட்டு குழவ போட்டு கொண்டாடுவோம் குமரனை, வெடிய போட்டு வேட்டு போட்டு பண்பாடுவோம் வேலனை. அழகு போட்டு குழவ போட்டு கொண்டாடுவோம் குமரனை, வெடிய போட்டு வேட்டு போட்டு பண்பாடுவோம் வேலனை. வேலுண்டு வினை இல்ல, மயிலுண்டு பயம் இல்ல, திருமுறை தமிழ் குமரா. ஊருண்டு ஊற உண்டு உனைக்கான மனம் உண்டு வருகிறோம் பாலமுருகா. பழனிமலை ஆண்டவனுக்கு அரோகரா. ஆறுபடை வேலவனுக்கு அரோகரா. இடும்பனோட மலையேறி முதல் சூடம் நாம ஏத்துவோம். யானை முக பாலனுக்கு செதர் தேங்கா நாம உடப்போம். பரமன் பாலகன பாத்திட வாங்க, பட்ட கஷ்டமெல்லாம் போகிடுந்தாங்க. ஆண்டி கோலத்துல ஐயனை கண்டா சகல செல்வங்களும் பெருகிடுந்தாங்க. சண்முகனே சண்முகனே என்று சொல்லுவோம், அவன் சன்னதியில் சங்கடத்தை தீர்த்து கொள்ளுவோம். ஏ வேலவனே வேலவனே என்று முழங்குவோம், வேலன் வேலை கொண்டு வெற்றிகளை நாம வெல்லுவோம். ஏ தங்க தேர் இழுத்து நாங்க கொண்டாடுவோம் குமரனை, வெள்ளி தேரில் ஏற்றி வச்சு பண்பாடுவோம் வேலனை. ஏ தங்க தேர் இழுத்து நாங்க கொண்டாடுவோம் குமரனை, வெள்ளி தேரில் ஏற்றி வச்சு பண்பாடுவோம் வேலனை. வேலுண்டு வினை இல்ல, மயிலுண்டு பயம் இல்ல, திருமுறை தமிழ் குமரா. ஊருண்டு உற உண்டு உனைக்கான மனம் உண்டு வருகிற பாலமுருகா. ஆறு படையிலுமே முருகா ஆளும் படை தலைவா, ஆறு முகம் காட்டி அருளும் எங்கள் மால் மருகா. சூரனத்தான் வென்றெடுத்த எங்களோட கந்தையா, தகப்பனுக்கே பாட சொன்ன எங்களோட சுப்பையா, குன்றுதோறும் குடியிருக்கு எங்களோட வேலையா, குற்றம் குறை தீர்த்து வைக்கும் எங்களோட குமரையா. வேலுண்டு வினை இல்ல, மயிலுண்டு பயம் இல்ல, திருமுறை தமிழ் குமரா. ஊருண்டு உறவுண்டு உனைக்கான மனமுண்டு வருகிற பாலமுருகா. முருகா வேலா.